புதுச்சேரியில் யாருடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை என தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் தெரிவித்திருக்கிறார். ரங்கசாமியுடன் கூட்டணியா என தவெக தனது விளக்கத்தை அளித்திருக்கிறது. தேர்தல் நிலைப்பாடு குறித்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்தான் முடிவெடுப்பார் எனவும் என் ஆனந்த் தெரிவித்திருக்கிறார். விஜயின் முடிவே இறுதியானது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் செய்தியாளரும் தெரிவித்திருக்கிறார். மக்களை குழப்பும் நோக்கில் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பாக யூகத்தின் அடிப்படையில் செய்தி வெளியிட வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரங்கசாமியுடன் கூட்டணியா என செய்தி பரவி வந்த நிலையில் தவெக தனது விளக்கத்தை அளித்திருக்கிறது. உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை செய்திகளாக வெளியிடுவதை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரம்.
வணக்கம். கடந்த சில நாட்களுக்காக தமிழக வெற்றி கழகத்துடன் என்ஆர் காங்கிரஸ், அதாவது புதுச்சேரி மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் அவர்கள் கூட்டணி அமைக்கப் போவதாக செய்திகள் எல்லாம் வெளிவந்தன. இதற்கு மறுப்பு தெரிவித்து அக்கட்சியினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி 2026 சட்டப்பேரவை நடைபெற உள்ள தேர்தலில் தமிழக சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து தேர்தலை சந்திக்க தமிழக வெற்றி கழகம் தயாராகி வருகிறது. இச்சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கான முதன்மை சக்தியாகவும் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஏகோபித்த வரவேற்பையும் ஆதரவையும் பெற்று மக்களின் மத்தியில் தமிழக வெற்றி கழகம் அடைந்து வரும் எழுச்சியை மடைமாற்றம் செய்யும் உள்நோக்கத்தோடும் அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை கொண்டு புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி என்று வார இதழ் ஒன்று உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவல்களை செய்தியாக வெளியிட்டுள்ளது. இந்த செய்தி முற்றிலும் தவறானது, ஆதாரமோ அடிப்படையோ அற்றது. இது போன்ற வதந்திகளை பரப்பும் ஊடகத்தின் பொய் செய்திகளை மக்கள் புறக்கணித்து விடுவார்கள். கூட்டணி தொடர்பாக தமிழக வெற்றி கழகம் புதுச்சேரி மாநிலத்தில் யாருடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் யூகத்தின் அடிப்படையில் உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை செய்திகளாக வெளியிடுவதை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் என்று கழக தலைவர் அவர்களின் ஒப்புதலோடு கேட்டுக்கொள்கிறேன் என புஸ்ஸி ஆனந்த் அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.